எடப்பாடியார் மிகுந்த பொறுமையான அரசியல்வாதி. அவரை கோபப்படுத்த வேண்டும். அவருடைய அந்த பேருந்தை சுந்தரா டிராவல்ஸ் என்று கொச்சைப்படுத்துகிற அரசியல், இதெல்லாம் மலிவான அரசியலை திமுக செய்து கொண்டிருக்கிறது. திமுக தன்னுடைய அதிருப்தி வாக்குகளை அறுவடை செய்வதற்கு விஜயும் களத்திற்கு வந்துவிட்டார். ஆக தமிழ்நாட்டினுடைய அரசியலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலிருந்து திமுக எதிர்ப்பு அரசியல் தான் தமிழ்நாட்டினுடைய பிரதான கொள்கை என்பதை திமுக மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சி ஆரம்பித்தார். எம்ஜிஆருக்கு பிறகு நீங்க தொண்ணூறுகளில ராமதாஸ் திமுகவை எதிர்த்து கட்சி ஆரம்பித்தார். தொண்ணூத்தி மூணில் திமுகவை உடைத்துக் கொண்டு வைகோ வந்தார். இரண்டாயிரத்தில் விஜயகாந்த் வந்தார். திமுகவை எதிர்த்து சீமான் வந்தார். இப்பொழுது விஜய் வந்திருக்கிறார். ஆக தமிழ்நாட்டு அரசியல் என்பது திமுக எதிர்ப்பு தான். இந்த திமுக எதிர்ப்பு கூட்டம் எடப்பாடிக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. அதை சீர்குலைக்க வேண்டும் என்று விரும்புகிற மலிவான சிந்தனையாளர்கள் தான் இந்த ஆம்புலன்ஸ் அரசியல். இது நீண்ட காலம் எடுபடாது.